Welcome to easy samayal. இப்போ நம்ம கிச்சனில் Muttai Kalaki செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் முட்டை ஒன்று, சிக்கன் குருமா, மிளகுத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், தேவையான அளவு எண்ணெய். இப்போது நான் இந்த முட்டையை உடச்சி இந்த கிண்ணத்தில் ஊற்றி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு மிளகுத்தூள். இப்போது இதை நல்லா இப்போ அதை நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கரண்டி குருமா, சிக்கன் குருமா எல்லாமே சேர்த்து அடிக்கணும். நல்லா ஆயிடுச்சு, கோட் கோட் மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் கலந்து வந்து தவா இப்போ நல்லா காஞ்சிடுச்சுங்க. அதில் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இப்போது இந்த கலக்கிய அந்த எண்ணெய் சூடாகிடுச்சு. அதை நான் இப்போது ஊற்றுறேன். இப்போ நான் இப்படி இப்படி பண்ணுறேங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி இப்போ Kalaki ரெடி ஆயிடுச்சு. Muttai Kalaki ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பாயிலில் தான் எடுக்கணும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவார்கள். நன்றி, வணக்கம்.